அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று நமக்கு அற்புதமான ஒரு நாளாகவே இந்த நாளை பிரபஞ்சமானது அமைச்சு கொடுத்துருக்குது அப்படின்னே சொல்லலாம். இன்றைய நாளில் அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி மே மாதத்தின் 14ஆம் தேதி, சித்திரை மாதத்தின் 31ஆம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் இந்த புதன்கிழமைங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் இந்த நாளில் ரெண்டு சிறப்புகள் நமக்கு இருக்குது. முதல் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி 5 5 5 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி மே மாதத்தின் 14ஆம் தேதி, இதில் வர 1ஐயும் 4ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 5ங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அடுத்ததாக இது மே மாதம். மே மாதம்ங்கிறது 5வது மாதம், இங்கே ஒரு 5ன்னு கிடைக்குது. அடுத்ததாக இது புதன்கிழமை, புதன் பகவானுக்கு உரிய நாள், அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 5. அப்போ 5 5 5 அப்படிங்கிற சேர்க்கை வந்து இங்கே நமக்கு உண்டாகி இருக்குது. அடுத்த சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி சித்திரை மாதத்தின் கடைசி நாள். அதாவது ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாளுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே போல் அதனுடைய நிறைவு நாளுக்கும் வந்து கொடுக்கணும். முதல் நாளில் வந்து இந்த மாதம் எங்களுக்கு நல்ல சிறப்பாக அமையணும்னு வழிபாடு செய்வதற்கும் பரிகாரங்கள் செய்வதற்கும் பயன்படுத்திக்கணும். அதே போல் அந்த இறுதி நாள் இருக்குது இல்லையா, அந்த நாளில் இப்போ இந்த மாதம் முழுக்க எல்லாருக்குமே வந்து பிடிச்ச மாதிரி நிகழ்வுகள் தான் நடந்திருக்கும், எல்லாமே பிடிச்ச மாதிரி தான் போயிருக்கும், எல்லாருமே ஹாப்பியாக தான் இருந்திருப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலருக்கு நல்லா இருந்திருக்கும், ஒரு சிலருக்கு வந்து நல்லா இருந்திருக்காது. ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள் வீட்டில் இருந்திருக்கலாம், உடம்புக்கு ஒன்று மாற்றி ஒன்று வந்திருக்கலாம், கடன் பிரச்சனை போன்ற தொல்லைகள் வந்து இருந்திருக்கலாம், ஏதாவது ஒரு விரும்பத்தகாத நிகழ்வுகள் வந்து நடந்திருக்கும். அப்போ இது போல் நிகழ்வானது அடுத்து வரக்கூடிய அந்த மாதத்தில் வரக்கூடாது, இந்த மாதம் முடியிற மாதிரியே இந்த பிரச்சனைகளும் இதோட முடியணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு சில பரிகாரங்கள் வந்து நம்ம செய்வோம். நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்து இது தெரியும். அதன்படி பார்க்கும்போது இந்த சித்திரை மாதம் முழுவதும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஹாப்பியாக இருந்திருந்தீங்க, எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்ததுனாலும் அதே போலவே எனக்கு வைகாசியில் தொடரணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இல்லை நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் அப்பா போதுண்டா சாமி, எனக்கு இனிமேல் இது மாதிரி ஒரு பிரச்சனை வரவே கூடாது, இது இத்தோட தொலையிட்டோம் அப்படின்னு ஏதாவது நினச்சிருந்தீங்கன்னா இனிமேல் அந்த பிரச்சனை வரக்கூடாதுங்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். இது யாரெல்லாம் செய்யலான்னு கேட்டிங்கன்னா, நான் மேலே சொன்ன மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் இனி எப்போதுமே நல்லது நடக்கணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். சரி, இப்போ இந்த பரிகாரம் செய்யக்கூடிய இந்த நாளில் நாங்கள் எங்களுடைய வீட்டில் இல்லையே, நாங்கள் அம்மாவுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறோம், அக்காவுடைய வீட்டுக்கு வந்திருக்கோம், நாங்கள் அங்கேருந்து செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். இதுக்கு நமக்கு ஒரே ஒரு பொருள் தான் தேவைப்படுது. அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கஷ்டங்களை கவலைகளை போக்கக்கூடிய கல்லுப்பு தான் தேவைப்படுது. இந்த கல்லுப்புக்கு எதிர்மறை ஆற்றலை துரத்தி அடிக்கக்கூடிய சக்தி வந்து அதிகம். மேலும் பண வரவை அதிகப்படுத்தி கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய சக்தியும் வந்து அதிகம். இந்த கல்லுப்பானது வீட்டில் பயன்படுத்தாத புது பேக்கெட் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதுலேருந்து எடுத்துக்கிறதும் சிறப்பு. இல்லைன்னா சமையலறையில் பயன்படுத்திகிட்டு இருக்கிற உப்பையும் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ இது வைக்கிறதுக்கு நமக்கு ஒரு சின்னதாக சதுர வடிவில் இருக்கக்கூடிய ஒரு துணியோ அல்லது ஒரு பேப்பரோ வந்து தேவைப்படுது. நீங்கள் பேப்பர் எடுத்துக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ரூல்டு ஷீட்டாக எடுத்துக்காமல் பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் எடுத்துக்கிறது சிறப்பு. இந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. துணி வச்சுருக்கிறவங்க எந்த நேரத்தில் துணி எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, அதாவது சிவப்பு, மஞ்சள், பச்சைன்னு எந்த கலரில் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். கருப்பு மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. இப்போ சதுர வடிவில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு வந்து நீங்கள் போடுங்க. இப்போ நீங்கள் கல்லுப்பு வந்து ஸ்பூனில் எடுத்து இந்த பேப்பரில் போடக்கூடாது. நான் வந்து அளவுக்காக ஒரு ஸ்பூனுன்னு சொன்னேன். நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்தீங்கனாலும் உங்களுடைய இடது உள்ளங்கையில் அந்த கல்லுப்பு வந்து வச்சுக்கணும். வச்சுட்டு இப்போ கல்லுப்புக்கு பக்கத்தில் உங்களுடைய வாய்ப்பகுதியை கொண்டு போயிட்டு நீங்கள் இந்த மாதத்தில் எதெல்லாம் வந்து விரும்பத்தகாத நிகழ்வுகள்னு நினச்சிங்களோ அதையெல்லாம் வந்து இந்த உப்புக்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு வந்து இந்த கடன் பிரச்சனை இருந்தது, எனக்கு இந்த கஷ்டங்கள் இருந்தது அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி நீங்கள் கஷ்டம் தீரணும், கடன் பிரச்சனை தீரணும், நோய்கள் வந்து நீங்கணும், அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறத எல்லாத்தையுமே இந்த கல்லுப்பானது உட்கிரகிச்சு வச்சுக்கும். நல்லா அழுத்தம் கொடுத்து பிடிச்சிக்கோங்க. அதாவது நம்ம சொல்லி முடிச்சதுக்கப்புறம் இதை வந்து அழுத்தம் கொடுத்து பிடிச்சிக்கணும். இப்படி பிடிச்சிருக்கும் போது நீங்கள் என்னென்னவெல்லாம் பிரச்சனைகள்னு சொன்னீங்களோ அந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களை விட்டு நீங்கிற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். நல்லா ஹெல்த்தியாக இருக்கிற மாதிரி, கடனுக்கு தேவையான அந்த பணமெல்லாம் உங்களுக்கு கிடச்சிருச்சு, அதெல்லாம் வச்சு அந்த கடனை வந்து அடைச்சிட்டிங்க, அந்த மாதிரி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறீங்க, அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்க. உப்பு வந்து ஓப்பன் பண்ணி வச்சு அதுக்கிட்ட போய் உங்களுடைய பிரச்சனை தீரணும்னு சொல்லணும். சொல்லி முடிச்சுட்டு டைட்டாக மூடிக்கிட்டு உங்களுடைய பிரச்சனைகளெல்லாம் தீர்ந்த மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணணும். அதன் பிறகு நம்ம துணியோ அல்ல வெள்ளை பேப்பரோ எடுத்து வச்சோம் இல்லையா, அதுக்குள்ளே வந்து இந்த உப்பு போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ இந்த உப்பு சிந்தாத மாதிரி நல்லா இதை பேக்கெட் மாதிரி வந்து மடிச்சுக்கோங்க. துணியில் வச்சவங்க மூட்டை மாதிரி வந்து கட்டிக்கோங்க. இப்போ நீங்கள் தூங்கும்போது உங்களுடைய தலகாணி கடியில் இந்த உப்பு முடிச்சியை வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இல்லை தலகாணி வச்சு தூங்கும் பழக்கம்லாம் எங்களுக்கு இல்லையே அப்படின்னு நினச்சிங்கன்னா பாய்க்கடியிலையோ பெட்டுக்கடியிலையோ வந்து வச்சுக்கோங்க. இன்று இரவு முழுக்க இது உங்களுடைய தலைக்கடியில் இருக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா வந்து இன்று இரவு தூங்குவீங்க. நாளை காலையில் எழுந்ததும் முதல் வேலையாவோ அல்லது எப்போ ஞாபகம் வருதோ அந்த சமயத்தில் இந்த கல்லுப்பு இருக்குது இல்லையா, இது எடுத்துகிட்டு நீங்கள் டாய்லெட்டில் போட்டு ஃப்ளஷ் பண்ணி விட்டுருங்க. வேறு எங்கேயும் இதை வந்துட்டு நீங்கள் தூக்கி போட வேண்டாம். டாய்லெட்லேயே வந்துட்டு நீங்கள் போட்டு தண்ணீரை வந்து ஃப்ளஷ் பண்ணி விட்டுருங்க. இப்படி நீங்கள் செஞ்சதுக்கு அப்புறமா தான் வந்து நீங்கள் குளிக்கணும். நாளைக்கு பார்த்தீங்கன்னா அற்புதமான இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தோடு சேர்ந்து வைகாசி மாதத்தின் முதல் தேதியும் வருது. அதனால் எப்படியும் வந்து நம்மளுடைய சேனலில் அந்த குளிக்கும் தண்ணீர் பரிகாரம்னு ஒன்று போடுவேன். அதனால் இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு நீங்கள் அந்த குளிக்கும் தண்ணீர் பரிகாரத்தையும் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய விருப்பப்படியே வந்து உங்கள் வாழ்க்கை வந்து அமையும். நீங்கள் ஒரு வேளை இந்த உப்பை வந்து காலையிலேயே எடுத்து போட மறந்துட்டீங்க அப்படிங்கும்போது, அதாவது ஒரு 6 மணிக்கு பார்க்கல, ஒரு 10 மணிக்கு தான் பார்த்தேன் அப்படிங்கும்போது, நீங்கள் அப்போவாவது அந்த கல்லுப்பை தூக்கி டாய்லெட்டில் போட்டு ஃப்ளஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு மறக்காமல் குளிச்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.